யூடியூபர் இர்ஃபான் மீது எந்தெந்த பிரிவுகள்ல இப்ப தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு?
இல்ல, வெறும் நோட்டீஸ் தாங்க கொடுத்திருக்கு. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் மேல நடவடிக்கை எடுத்தாச்சு. அவருக்கு நோட்டீஸ் மட்டும் தான் கொடுத்திருக்கு. கொலை குற்றம் இல்ல அது. அதுக்கு ஆஸ்பத்திரி மேல நடவடிக்கை எல்லாம் எடுத்தாச்சு. ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டாச்சு. பத்து நாள் அந்த சேவையை முடக்கி வச்சாச்சு. அவருக்கு சம்பந்தப்பட்டவருக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கு. இது ஒரு பெரிய விஷயம். கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பல்வேறு அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தொடர்ச்சியாக தொடங்கி வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு கோவை மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மகத்துவமான நாள். ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி ஆதாரத்துடன் ரூபாய் பதிமூன்று கோடி செலவில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் டெஸ்லா என்று சொல்லக்கூடிய வகையில் எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவி ஒன்று தற்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த கருவியை பொறுத்தவரை பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலானது. இந்த மருத்துவமனையில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினெட்டில் நிறுவப்பட்ட ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவி இருக்கிறது. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க வேண்டியது அதிக அளவிலான பரிசோதனைகள் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் அது இரண்டாயிரத்தி பதினெட்டில் வாங்கப்பட்ட கருவி ஒரு அதைவிட கூடுதல் தொழில்நுட்பம் வாய்ந்த கருவி வேண்டும் என்கின்ற அந்த அவசியத்தின் காரணமாகவும் இன்றைக்கு இந்த பதிமூன்று கோடி ரூபாய் செலவிலான எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவி இயக்கி வைக்கப்படுகிறது. தற்போது கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஸ்கேன் செய்து கொள்வதற்கு, எம்ஆர்ஐ ஸ்கேன் செய்வதற்கு பொதுமக்கள் ரெண்டு மூன்று நாட்கள் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே கூடுதலாக இன்னொரு எம்ஆர்ஐ ஸ்கேன் என்கின்ற வகையில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய அது இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கப்பட்டு வருகிறது. கூடுதலான எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் எடுப்பதற்கும் அதிநவீன தொழில்நுட்பம் வாய்ந்தது என்பதால் துல்லியமாக நோய் பாதிப்புகளை கண்டறிவதற்கும் இது பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கவிருக்கிறது. இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவியை பொறுத்தவரை நரம்பியல், இருதய நோய் மற்றும் புற்றுநோய் சம்பந்தமான அந்த பாதிப்புகளை கண்டறிவதற்கு இந்த கருவி பெரிய அளவில் உதவியாக இருக்கும். எனவே அதை தற்போது நானும் நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர், மாநகர ஆணையாளர், மாநகராட்சி துணை மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் உள்ளோடு அதை தொடங்கி வைத்திருக்கிறோம்.
இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் இருபத்தி நாலாம் தேதி கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அரசு கல்லூரியில் இளங்கலை மருத்துவ படிப்பு இடங்களை அதிகரிப்பதற்கு ஏற்ற கூடுதல் வசதிகளை செய்வதற்கு எண்பத்தி ஐந்து கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிட்டு அந்த வசதிகள் செய்து தரப்பட்டது. அதனுடைய விளைவாக இன்றைக்கு நூத்தி ஐம்பது இடங்களிலிருந்து இளங்கலை வகுப்புக்கான இடங்கள் இருநூத்தி ஐம்பதாக உயர்த்த உயர்த்த உயர்த்தப்பட்டிருக்கிறது, இருநூறாக உயர்த்தப்பட்டிருக்கிறது.
Two hundred two hundred
ரூபாய் பத்து கோடி செலவில் மேம்படுத்தப்பட்ட சீமாங்க் மையம் ஒன்றும் இங்கே திறந்து வைக்கப்பட்டது. இப்போது இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை இந்த கட்டிடமும் இதற்கான உபகரணங்களும் ஜப்பான் பன்னாட்டு நிதி ஆதாரத்தின் கீழ் ஜைகா அமைப்பின் கீழ் இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடியே தொண்ணூத்தி ஆறு லட்சம் மதிப்பிலான இந்த கட்டிடம் கடந்த மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த கட்டிடம் இன்றைக்கு முழு கட்டிடமும் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. ஆறாவது தளத்தில் ஆபரேஷன் தியேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய அறுவை அரங்கங்கள் முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. அவைகளும் விரைவில் அந்த ஆறாவது தளமும் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. ஆக இந்த கட்டிடம் பெரிய அளவிலான பயன்பாட்டுக்கு வந்திருக்கிற காரணத்தினால் புறநோயாளிகளின் எண்ணிக்கையும் தற்போது மிகப்பெரிய அளவில் கூடியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தொடக்கத்தில் தினந்தோறுமான புறநோயாளிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரமா
three thousand three thousand இப்போ ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஒரு மூவாயிரம் வரை இருந்தது. இப்போது அது நாலாயிரத்தி ஐநூறு என்கின்ற வகையில் உயர்ந்திருக்கிறது. அப்படியானால் நோயின் தன்மை கூடியிருக்கிறது என்று பொருள் அல்ல. அரசு மருத்துவமனைகளில் மருத்துவ சேவை செய்து கொள்வதற்கு மக்களின் எண்ணிக்கை பெருகி இருக்கிறது. தினந்தோறும் மூவாயிரம் என்கின்ற அளவில் இருந்த அந்த எண்ணிக்கை தற்போது நாலாயிரத்தி ஐநூறு என்கின்ற வகையில் உயர்ந்து இந்த கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மிகப்பெரிய மருத்துவ சேவையை தந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இதற்கு பல்வேறு வசதிகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். இருபத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அக்டோபர் திங்கள் பதிமூணாம் தேதி எங்களால் இந்த மருத்துவமனையில் ஒரு பச்சிளங்குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவு ஒன்னரை கோடி மதிப்பிலான அந்த பிரிவு தொடங்கி வை. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் திங்கள் பதினாலாம் தேதி தீவிர சிகிச்சை பிரிவில் நவீன மருத்துவ உபகரணங்களுடன் கூடிய ஆக்சிஜன் படுக்கைகள் கொண்ட செவிலியர் கண்காணிப்பு மையம் ஒன்றும் பன்முக உயர்தர தீவிர சிகிச்சை பிரிவும் தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் மதிப்பீட்டில் தொடங்கி வைக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே திங்கள் முப்பதாம் தேதி ரூபாய் பத்து லட்சம் செலவில் டாக்ஸிகாலஜி ஐசியூ திறந்து வைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் திங்கள் ஒன்பதாம் தேதி புனரமைக்கப்பட்ட குழந்தைகள் சிகிச்சை பிரிவு நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டிலும் மூன்று கே எல் திரவ மருத்துவ ஆக்சிஜன் டேங்க் ஒன்றும் இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மறுசீரமைக்கப்பட்ட தீவிர அறுவை சிகிச்சை பிரிவு, தொலை மருத்துவம் டெலிபிகு என்கின்ற வகையிலான அந்த தொலை மருத்துவம், குழந்தைகள் சிகிச்சை பிரிவுக்கு அதிநவீன சிகிச்சை உபகரணங்கள் ஏறத்தாழ ஒரு கோடி ரூபாய் செலவில் தரப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி பே வார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டண படுக்கை தொகுதி ஒன்று இங்கே தொடங்கி வைக்கப்பட்டது. ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில். பொதுவாக கட்டண படுக்கை தொகுதிகள் சென்னையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டுமே இருந்தது. அது தற்போது கோவை, சேலம், மதுரை, தஞ்சை போன்ற தமிழ்நாட்டின் அனைத்து தலைநகரங்களிலும் தொடர்ந்து திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி இங்கே அந்த பேவார்டு ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. அதன் மூலம் நடுத்தர வர்க்க மக்கத்தினரும் மக்களும் உயர் வருவாய் பிரிவினரும் கூட அரசு மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்வதற்கு இந்த பே வார்ட்ஸை பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அதேபோல் இங்கே அமைப்பு ஒன்று எங்களால் துவங்கி வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் திங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி பெட் சிடி ஸ்கேன் புற்றுநோயை துல்லியமாக கண்டறிகிற கருவி ரூபாய் பனிரெண்டு கோடி மதிப்பிலானது இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெட் சிடியை பொறுத்தவரை இந்த அரசு அமைவதற்கு முன்னால் இரண்டு இடங்களில் மட்டுமே இருந்தது. சென்னையில் ஒன்றும் மதுரையில் ஒன்றும் தான். அது அந்த ஏழு இடங்களில் இருக்கிறது என்றால் அதில் ஐந்து இடங்கள் புதிதாக தொடங்கப்பட்டவைகள். கோவை, சேலம், காஞ்சிபுரம், தஞ்சாவூர், அதேபோல் நெல்லை போன்ற ஐந்து மாவட்டங்களில் இந்த பெட் சிடி ஸ்கேன்கள் தொடங்கி வைக்கப்பட்டு,
இணைய வழி வாயிலாகவும் மருத்துவர் பரிந்துரை சீட்டு இல்லாமலுமே சர்வசாதாரணமா கிடைச்சிட்டு இருக்கு. இதனால கல்லூரி மாணவர்கள் முதல் எல்லாருமே போதை மாத்திரையா பயன்படுத்துறது மட்டும் இல்லாம போதை மாத்திரை விற்பனையும் தற்போது அதிகரிக்கிறது. அதை எப்படி கட்டுப்படுத்துறதுக்கான திட்டம் அதான்.
இல்ல அந்த மாதிரி கட்டுப்படுத்தப்பட்ட மாத்திரைகள், தடை செய்யப்பட்ட மாத்திரைகள் யார் வித்தாலுமே நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த மாதிரி எங்கேயாவது இருக்குன்னு தகவல் சொன்னீங்கன்னா உறுதியா நடவடிக்கை எடுப்போம்.
கடந்த வாரம் கூட ஏழாயிரத்தி ஐநூறு மருந்துகள் வந்து மாநகர காவல் ஆணையாளர் வந்து பிடிச்சிருக்காரு.
அதான் அது மாதிரி பிடிச்சு நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, அதுதான் இப்ப அது மாதிரி இல்ல.
இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன
இதே கோவையில தான் ஒரு ஐஸ்கிரீம்ல வந்து இது போதை வஸ்துவை கலந்து அதை ஒயின் கலந்து வித்தாங்க. தகவல் தெரிஞ்சோன்னா மூடணும். இது வரைக்கும் அவங்களால திறக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியல. அதே ஐஸ்கிரீம் கடை சென்னையை தவிர்த்து மற்ற மாநிலங்கள்ல இருக்கு. ஏன்னா சென்னையில அதுக்கு நம்ம ஒப்புதல் தரல. இங்க ரொம்ப கண்டிப்பா இருப்போம். டெபினட்டா நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை சொன்னால் நடவடிக்கை எடுப்போம்.
புறநோயாளிகள் எண்ணிக்கை வந்து மூன்றாயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரை உயர்ந்திருக்கின்றன.
இல்ல இல்ல அது அந்த மாதிரி இல்ல. நீங்களாவே மருத்துவர்கள் எல்லாமே ஃப்ரீயா இருக்காங்க. நான் நேற்றுக்கு நாலு மருத்துவமனை நேற்று போய் பார்த்தேன். இன்னைக்கு காலையில பல்லடம் மருத்துவமனைக்கு போனேன். பல்லடம் மருத்துவமனையில பதினாறு மருத்துவமனைகள் சாங்ஷன் ஸ்ட்ரென்த் வந்து பதினாறு. அங்க பதினாறுல பதினாலு பேர் இருக்கிறாங்க. அப்ப அங்க வந்து எல்லாமே ஹாப்பியா இருக்காங்க. ஆனா பத்திரிகையாளர்கள் திட்டமிட்டு மருத்துவர்களுக்கு பணிச்சுமைன்னு சொல்லி நீங்களாவே சுமையை அவங்க தலையில ஏத்துறீங்க. எந்த இடத்துல நான் டெய்லி நான் தள்ளி நின்று அவங்கள பாக்குற ஆள் இல்ல. வாரத்துக்கு ஒரு நாலஞ்சு மருத்துவமனைக்கு போறேன். மருத்துவர்களோடும் பேசுறேன், மருத்துவமனைகளுக்கு வருகிற பணியாளர்களோடும் பேசுறேன், அங்க இருக்கிற பயனாளிகளோடும் பேசுறேன். யாருக்கும் எந்த சுமையும் இல்லை. நீங்க அவங்களுக்கு தேவையில்லாத சுமையை நீங்க ஏற்றி வச்சிடாம இருந்தா சரி.
sir?
செவிலியர்கள் பற்றாக்குறை
YouTuber Irfan, YouTuber
செவிலியர்கள் பற்றாக்குறைக்கு நேற்றுக்கு பதில் சொல்லிட்டேன். செவிலியர்கள் இன்னும் ஒரு பதினாலு பதினஞ்சு அடுத்த இந்த வாரத்துல ஒரு ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் ஒப்பந்த பணியிடத்திலிருந்து நிரந்தர பணியாளர்களாக ஆணை தரப்போறோம். அது மாதிரி கொரோனா காலத்துல பணியாற்றின ஒரு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு செவிலியர்களை இதுக்கு எடுத்துட்டு வர்றோம், ஒப்பந்த ஒப்பந்தத்துக்கு எடுத்துட்டு வர்றோம். இப்ப அடுத்த வாரம் மட்டுமே ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் இதுல வந்து முறைப்படுத்த போறாங்க. இப்ப செவிலியர்கள் காலி பணியிடங்களே இல்லை என்கின்ற நிலை அடுத்த வாரம் உருவாக போகுது. அது தொடர்ச்சியா பண்ணின்னு இருக்கிறோம்.
தனியார் தனியார் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து நிறைய இது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க காரணமே இல்லாம.
எது
ஸ்டார் ஹெல்த் வந்து ஈவன் கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஆஃபீஸாக இருந்தாலும் அவரு
இல்ல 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 ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லைங்க. இது இதை பொறுத்த வரைக்கும் நியூ இந்தியா அஷூரன்ஸ் தான் இப்போ மருத்துவத்துறையில பண்றது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். இதுல வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு மருத்துவமனைகள் இதுல பயன்பாட்டில் இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு தனியார் மருத்துவமனையில இன்சூரன்ஸ்ல வந்து பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னா, ஆதாரத்தோட சொன்னா நிச்சயமா நாங்க நேரடியா போய் ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுப்போம்.
சார், சமீபத்தில் அரசு சுகாதாரத்துறை செயலாளர் வந்து கீழ்ப்பாக்கு அரசு மருத்துவமனை வந்து தனியார் நிதி வாங்கணும், அங்க இருக்கிற டாக்டர்ஸோட நடவடிக்கை இது வேலை சரியில்லை, ஸோ அதனால பிரைவேட் டாக்டர்ஸ்
sir YouTuber Irfan media.
இல்ல இல்ல டாக்டர்ஸ் வேலை சரியில்லை சொல்ல நான் பார்த்தேன், அந்த அறிக்கையை பார்த்தேன்.
ஒப்பீனியன் வாங்கணும்னு.
அதாவது நம்ம என்னன்னா இப்ப அந்த மருத்துவமனையை வந்து மேம்படுத்தணுங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு. அதுக்காக ஒரு கூடுதலா ஏதாவது நிதி ஆதாரங்களை சிஎஸ்ஆர் வாங்க முடியுமா அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டாங்க. இப்ப நான் அதை தெளிவுபடுத்திட்டேன். என்னன்னா இப்ப அரசின் சார்பில் ஒரு நாற்பது கோடி ரூபாய் பணம் செலவு பண்ணி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களே மனநோயாளி மருத்துவமனைக்கு வந்து அந்த மருத்துவமனை கட்டுமான பணியை தொடங்கி வச்சிருக்கிறோம். ஒரு மூணு கோடியே மூணு கோடி செலவுல கட்டின இன்னொரு கட்டமைப்பை முதல்வர் தொடங்கி வச்சார். இப்போ ஒரு நாலு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவுல தொன்மை மாறாமல் அங்கே இருக்கிற கட்டிடங்கள் புனரமைக்கும் பணி நடக்குது. அது இல்லாம இப்போ ஒரு பத்து கோடி கொடுத்திருக்கிறோம். வர்ற இன்னொரு ரெண்டு மூணு மாசத்துல இன்னொரு நாற்பது கோடி தரப்போறோம். இது எல்லாமே என்ன காரணம்னா ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேல இந்த கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அதிகமாக கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், அதை டெல் மும்பை பெங்களூர்ல இருக்கிற எம்மியான்ஸ் மருத்துவமனைக்கு இணையா ஒரு ஆராய்ச்சி மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு நூறு கோடி ரூபாய் அளவுக்கு இப்ப செலவு பண்ணி பண்ணிருக்கு. அதனாலதான் நான் பத்திரிகையாளர்களிடத்தில் தெளிவாக சென்னையில் சொன்னேன், எந்த காலத்திலும் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை தனியார் மயமாக்கப்பட மாட்டாது. எந்த சூழ்நிலையிலும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் தத்து கொடுக்கப்பட மாட்டாது.
கோயம்புத்தூர்ல மெடிக்கல் டூரிசம் எப்போ சார்?
என்னங்க
மெடிக்கல் டூரிசம் கான்ஃபரன்ஸ் வந்து எப்போ தொடங்குற மாதிரி?
இது இப்போ போன வருஷம் பண்ணுங்க, அடுத்த மாநாடு சம்பந்தப்பட்ட மாற்று துறைகளோட சேர்ந்து பண்ணும்.
சார், இலவச அமர ஊர்தியை பொறுத்த வரைக்கும் அதுல தொடர்ந்து கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு. இப்ப இங்கேயே பாத்தீங்கன்னா எட்டு வெஹிக்கிள்ல மூணு வெஹிக்கிள் தான் ரன் ஆகுது, மீதி அஞ்சு வெஹிக்கிள் கண்டமாகிற ஸ்டேஜுக்கு
அப்படியா?
இல்லை சார்,
எட்டு வெஹிக்கிள் இருக்கா?
ஸோ இப்ப பாத்தீங்கன்னா வெளியூர்களுக்கு
இல்லை, எட்டு வெஹிக்கிள் இருக்குங்க சார். போயிட்டு தான்
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல இப்ப அதாவதுங்க எட்டு வெஹிக்கிளும் ஒர்க் பண்ணுதுன்றாங்க.
இல்ல அமர ஊர்தியில பாடி போறது இல்லைங்க.
நீங்க அந்த வெஹிக்கிளை போய் பாத்துருங்க. அதாவது இதுல என்னன்னா உங்களை குறைச்சி சொல்ல, பல்லடத்துல நான் ஆய்வு மேற்கொண்டு முடிக்கிறப்ப எப்படியோ லோக்கல் பத்திரிகையாளர் ஒருத்தர் தெரிஞ்சு ஓடி வந்தார். சார் இதை மேம்படுத்தணும்னு சொன்னார். நான் என்னங்க மேம்படுத்தணும்னு, எல்லா வசதியும் இருக்கு, எல்லா கட்டடமும் இருக்கு, இதுக்கு தாய்வார்டு அமைக்கிறதுக்கு நாலு கோடி இப்ப கொடுத்துருக்குறோம். உங்க இதுலயே கிச்சன் போய் பார்த்தேன், உங்க இதுலயே மேவாள் மேல் வார்டு பார்த்தேன், ஃபீமேல் வார்டு பார்த்தேன், ஆக்சிடென்ட் வார்டு பார்த்தேன். இப்போ இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஹைபிரிட் ஐசியூ முதலமைச்சரால் திறந்தது, அதை போய் பார்த்தேன். இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்த டயாலிசிஸ் சென்டர் ஒண்ணு புதுசா போட்டிருக்கு, அதை போய் பார்த்தேன். எல்லாத்தையும் பார்த்தேன். கடைசியா மார்ச்சரியும் பார்த்தேன். அதுல ஆறு அது இதெல்லாம் பார்த்தேன். இதுல எந்த குறை இருக்குன்னு, மார்ச்சரி சரியில்லைன்னாரு. மார்ச்சரியும் போய் பார்த்தேங்க, ஆறு இது இருக்கு, ஃப்ரீசர் இருக்கு, நீங்க போய் பாருங்களேன்னு சிரிச்சிட்டார். அது அதனால என்ன கட்டமைப்பு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கின்னு நம்ம சொல்றது நல்லது.
இல்ல சார்,
இல்ல ஒன்னும் தப்பு இல்ல. நீங்க இந்த கோவை மருத்துவத்துறையை மருத்துவமனையின் மேம்பாடுத்தணும்னு நீங்க நினைக்கிறது சரி. ஆனா எட்டு அவங்க ஒர்க் பண்ணுதுன்னு சொல்றாங்க. அவங்க வெளியூர்ல இல்ல, இங்கேயே இருக்கிறாங்க. அவங்க கூட்டு போய் அந்த எட்டு வெஹிக்கிளை பாத்துருங்க. எது ஒர்க் பண்ணலன்னா எனக்கு தகவல் சொல்லுங்க. என்னம்மா? இல்ல அதான் இப்ப கலெக்டர் வரும்போது சொன்னாருங்க, இப்போ இது ஒரு பெரிய பில்டிங் இங்க கட்டியாச்சு, நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல வர்றாங்க. சோ இந்த நெருக்கடியை தவிர்க்கிறதுக்கு தவிர்க்க முடியாது, மருத்துவமனைக்கு வரவங்களை குறைக்க முடியாது, இதை சீரமைக்கணும். அதுக்கான ஒரு கன்சல்டன்ட் போட்டிருக்கிறாங்க. இந்த கன்சல்டன்ட் இந்த ஏதாவது ஒரு வகையில வந்து இதுக்கு மாற்றா வெஹிக்கிள் எங்க நிறுத்திட்டு இங்க வருது, இல்ல வேற ஏதாவது இப்போ நம்ம கூடுதலா இந்த மல்டி ஸ்டோர் கார் பார்க்கிங்லாம் அது மாதிரி ஏதாவது பண்ண முடியுமாங்கிறத கருத்துரு பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார் மயிலாடுதுறை மயிலாடுதுறையில
இர்ஃபான் மீது எந்த
மருத்துவமனையில் எந்த பிரிவுல வழக்கு பதிவு செய்யப்பட்டது?
என்னங்க
யூடியூபர் இர்ஃபான் மீது எந்தெந்த பிரிவுகள்ல இப்ப தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு?
இல்ல, வெறும் நோட்டீஸ் தாங்க கொடுத்திருக்கு. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் மேல நடவடிக்கை எடுத்தாச்சு. அவருக்கு நோட்டீஸ் மட்டும் தான் கொடுத்திருக்கு. கொலை குற்றம் இல்ல அது. அதுக்கு ஆஸ்பத்திரி மேல நடவடிக்கை எல்லாம் எடுத்தாச்சு. ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டாச்சு. பத்து நாள் அந்த சேவையை முடக்கி வச்சாச்சு. அவருக்கு சம்பந்தப்பட்டவருக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கு. இது ஒரு பெரிய விஷயம்.